கன்னி ராசிக்காரர்களே, ராஜ வாழ்க்கை துவங்கப் போகிறது உங்களுக்கு. அதாவது கன்னி ராசிக்காரர்கள் புதன் கிரகத்தின் பிள்ளைகள். அதனால் அவர்களிடம் அறிவு, புத்திசாலித்தனம், கண்ணோட்டம், நுட்பம் இவை இயல்பாகவே நிரம்பி இருக்கின்றன. அவர்கள் யோசிக்கும் விதம் மற்ற ராசிகளுக்கு எட்டாத உயரம். அவர்கள் பேசும் ஒரு சொல் கூட சிலருக்கு தீர்க்க தரிசனம் போல் உணரப்படும். அவர்களின் மனம் கணினியை விட வேகமானது, ஆனாலும் தெய்வத்தை விட அமைதியானது. குறிப்பாக இவர்களின் வாழ்க்கை ஒழுக்கம் என்ற சொல்லின் வடிவம். அவர்களின் வீடு, வேலை, உறவு எல்லாமே ஒரு தெய்வ ஆலயம் போல தூய்மையாக இருக்கும். அவர்கள் அழகை காதலிப்பவர்கள், ஆனால் வெளி அழகை விட உள் அழகை மதிப்பவர்கள். அவர்களின் ஒழுங்கு விதியை கூட மாற்றும் திறன் கொண்டது. கன்னி ராசிக்காரர்கள் யோசனை செய்யும் முன் 10 முறை அனாலி செய்வார்கள். அவர்கள் சொல்கிற ஒரு கருத்து, ஒரு யோசனை நேராக மனதை தாக்கும். அவர்களின் நுண்ணறிவு காரணமாக அவர்கள் வாழ்க்கையை கணக்கிடும் தெய்வம் போல தோன்றுவார்கள். அவர்களின் மூளை புதன் எழுதிய ஞான நூல். அவர்களுக்கு பெருமை வந்தாலும் திமிர் வராது. அவர்கள் பெரிய இடத்தில் இருந்தாலும் தங்கள் சுற்றத்தினரை மறக்க மாட்டார்கள். அவர்களிடம் ஒரு தெய்வீக கருணை உண்டு. மற்றவர்களின் துயரை உணர்வார்கள். அவர்களின் புன்னகை பிறரின் கண்ணீரை உலர்த்தும் மருந்து. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் தெய்வத்தை ஒரு நண்பனாக பார்க்கிறார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார் என்றால் அது சொற்களால் அல்ல, இதயத்தால். அவர்களின் மனம் ஒரு தெய்வ ஆலயம். அதில் ஒவ்வொரு நொடியும் ஜபமாக மாறும். அவர்கள் பேசாமல் தெய்வத்தை உணர்கிறார்கள். அதுதான் அவர்களின் அருள். குறிப்பாக அவர்கள் பிறரை வளர்க்க விரும்புகிறார்கள். ஒருவருக்கு உதவி செய்தால் அதற்காக பாராட்டு எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஆள் தேவையில்லை. மாற்றமடைந்த மனிதன் போதும். அவர்கள் தந்த அன்பு எப்போதும் திரும்பி அவர்களையே ஆசிர்வதிக்கும். அதே போலதான் கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் எப்போதும் அறிவு யோகம், தொழில் யோகம், வாக்கு யோகம் தருபவன். அவர்களின் பேச்சு யோசனைக்கு உயிர் கொடுக்கும். அவர்களுக்கு கல்வி, எழுத்து, ஆராய்ச்சி, கணக்கு, சட்டம், மீடியா போன்ற துறைகளில் ராஜயோகம் உண்டு. அவர்களின் வாய் திறந்தால் வெற்றியின் கதவு திறக்கும். கன்னிராசிக்காரர்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உடைய மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக தாங்குவார்கள். ஆனால் ஒரு நாள் மின்னும் அவர்களின் பொறுமைதான் அவர்களின் ரச்சை. சோதனை வந்தால் அவர்கள் தெய்வம் போல் மாறுவார்கள். குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் உழைப்பில் சோர்வடைய மாட்டார்கள். அவர்கள் எதை செய்தாலும் முழுமையாக செய்வார்கள். அவர்கள் வாழ்வில் வெற்றிக்கு வழி இல்லையெனில் அவர்கள் தாங்களே வழி உருவாக்குவார்கள். அவர்கள் உழைப்பின் நிழல் கூட பொற்காசுகள் மழையாகும். மேலும் அவர்களை பார்த்தாலே ஒரு நிம்மதி வரும். அவர்களின் குரல் அமைதி தரும். அவர்களின் சிந்தனை ஊக்கம் தரும். அவர்களின் செயல் அருள் தரும். அவர்கள் எங்கிருந்தாலும் அந்த இடம் ஒரு ஆலயமாக மாறும். அவர்கள் மனிதரில் மறைந்திருக்கும் தெய்வம். ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை ஒரு கணக்கு புத்தகம் அல்ல, அது ஒரு அறம் நிறைந்த ஆராய்ச்சி நூல். அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வையும் படிக்கிறார்கள், புரிகிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு தோல்வி என்பது ஒரு பாடம், வெற்றி என்பது ஒரு விளைவு. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை எந்த கோணத்தில் பார்த்தாலும் அதில் அர்த்தம் இருக்கும். அவர்களின் வாழ்நாள் மந்திரம் அமைதி, அருள், அன்பு.
கன்னிராசிக்காரர்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் நிதானமானவர்கள். அவர்கள் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லாமல் நான் உனக்காக இருக்கிறேன் என்று காட்டுவார்கள். அவர்களின் அன்பு ஒரு மௌன மொழி. மேலும் அவர்களுக்கு உறவு என்றால் கடமையும் காதலும் ஒன்றாக. அவர்கள் காதல் தெய்வம் கையால் எழுதப்பட்ட கவிதை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் தெய்வம் அறிவு யோகம், பண யோகம், தெய்வீக யோகம் ஆகியவற்றை வழங்குகிறான். அவர்களின் எழுத்து, பேச்சு, ஆலோசனை, கணக்கு எதிலும் அற்புதம் காணப்படும். அவர்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் வயது 27, 36, 45, 54 என்ற வயதுகள் பெரும் மாற்றம் தரும். அந்த காலங்களில் அவர்களின் ராசி வெளிச்சம் 10 மடங்கு உயரும். மேலும் கன்னி ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் தனித்திறமை கொண்டவர்கள். அவர்கள் வீணாக்க மாட்டார்கள். சேமிப்பை தெய்வமாக மதிப்பார்கள். சிறு முதலீட்டிலிருந்து பெரிய வெற்றி வரை அவர்கள் புத்திசாலித்தனமாக நடத்துவார்கள். அவர்கள் பணத்தை ஒரு ஆற்றல் போல கையாளுவார்கள். நிதானமாக ஓடும், ஆனால் பெருக்கெடுக்கும். அவர்களின் பணம் சும்மா வராது, வழிபட வந்தது போல் வரும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு, புதன், சூரியன் இணையும் காலங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரும். அந்த நேரங்களில் அவர்களுக்கு புதிய வேலை, வீடு, கார் அல்லது பிரபலமடைதல் போன்ற அதிசயங்கள் நிகழும். அவர்களின் அதிர்ஷ்டம் ஒரு தீபம் போல மெதுவாக எரிந்து பெரும் வெளிச்சம் தரும். அவர்களின் வெற்றி தாமதமாக வந்தாலும் அது நிலைத்திருக்கும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி, தட்சிணாமூர்த்தி ஆகிய தெய்வங்கள் மிகுந்த ஆசிர்வாதம் தருவார்கள். வியாழக்கிழமை, புதன்கிழமை இவர்களுக்கான தெய்வ தினங்கள். அன்று தீபம் ஏற்றி ஓம் கிரீம் சரஸ்வதியே நமக என்று ஜபித்தால் அறிவு, செல்வம், அமைதி ஒரே நேரத்தில் வரம் தரும். அவர்கள் வழிபாடு சிந்தனைக்கும் தெய்வத்திற்கும் இடையிலான பாலம். அவர்கள் மனம் ஒரு ஆயுதம். அது அமைதியாக இருந்தால் பிரபஞ்சத்தையும் கட்டுப்படுத்தும். அவர்கள் சிந்தனை ஒரு விதை போல், அதை எங்கு போட்டாலும் வளர்ச்சி வரும். அவர்களின் எண்ணங்கள் தெய்வத்தின் பிரார்த்தனை. மேலும் எந்த நிலையிலும் அவர்கள் உடைய மாட்டார்கள். அவர்களுக்கு சோதனை வந்தால் அது அவர்களின் சக்தியை வளர்க்கும். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு நாள் உலகம் அவர்களிடம் திரும்பி பார்ப்பது நிச்சயம். அவர்களின் அமைதி சூரியனை விட சூடானது. அதே போல கன்னிராசிக்காரர்கள் உழைப்பை தெய்வீகமாக காண்பார்கள். வேலை என்றால் அவர்களுக்கு வழிபாடு, பொறுப்பு என்றால் புனித கடமை. அவர்கள் சாதாரண மனிதர்கள் போல வேலை செய்வதில்லை. அன்புடன், அர்ப்பணிப்புடன், அற்புதமாக அவர்களின் உழைப்பு தெய்வம் பார்க்கும் நிமிடமே ஆசீர்வாதமாக மாறும். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு ஒளி பாயும். அவர்களின் பெயர் நீண்ட காலம் நிலைக்கும். அவர்கள் பிறருக்காக வாழ்வார்கள். ஆனால் இறுதியில் பிரபஞ்சமே அவர்களுக்காக மாறும். அவர்கள் ஒரு ராசியல்ல, தெய்வத்தின் புன்னகை வடிவம். குறிப்பாக வேலையில் உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும், பணம் வரும். இந்த நேரத்தில் வேலையில் உற்பத்தி திறன் கொண்டதாக இருக்கும். காதலுக்கான உங்கள் அர்ப்பணிப்பு உதவியாக இருக்கும். மேலும் உங்கள் காதலிடமிருந்து அதே உணர்வை பெறுவீர்கள்.
உறவுகளில் புதியவர்களுக்கு மதியம் ஒரு நல்ல மாதம். உங்கள் காதல் விவகாரம் பற்றி பெற்றோரிடம் பேசவும் அவர்களின் ஒப்புதலை பெறவும் முடியும். உங்கள் காதலன் காதலி மகிழ்ச்சியாக இருங்கள். சில தனிமையில் இருப்பவர்கள் முன்னாள் காதலுடனான தகராறை தீர்த்து பழைய காதல் உறவுக்கு திரும்பலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு தனிமையில் இருப்பவர்கள் ஒரு மாலை நிகழ்வில் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்கலாம். கிரகங்கள் காதலுக்கு வலுவாக உள்ளன. உங்கள் துணையுடன் வெளிப்படையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உறவு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் திசையில் செல்லும். உங்கள் காதலரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை ஈகோ பிரச்சனைகள் இருக்கும். தொழிலதிபர்கள் புதிய முயற்சியை தொடங்கலாம். அது வெற்றிகரமாக இருக்கும். வேலை நேர்காணல்கள் அல்லது வாடிக்கையாளர் அமர்வுகளில் கலந்து கொள்ளும் போது உங்கள் தொழில்நுட்ப திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் செயல்திறனில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். உங்கள் வேலை அட்டவணை பரபரப்பாக இருக்கலாம். சில மேலதிகாரிகள் உங்கள் செயல்திறனை கேள்வி கேட்கலாம். மதியம் வேலை நேர்காணல்களுக்கு ஒரு நல்ல மாதம். புதிய பணிகள் எழும். ஐடி, சுகாதாரம், போக்குவரத்து துறைகளில் உள்ள வல்லுநர்கள் வெளிநாடுகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சில பாக்கிகள் தீர்க்கப்படலாம். ரியல் எஸ்டேட்டில் உங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க நிதி ரீதியாக வலுவாக உள்ளீர்கள். நீங்கள் செல்வத்தை பெறுவீர்கள். இப்போதைக்கு முதலீட்டு திட்டமிடலை தவிர்க்கவும். குடும்பத்திற்குள் செழிப்பு தொடர்பாக தகராறுகள் இருக்கலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சுவாச பிரச்சனைகள் உள்ள வயதானவர்கள் மருத்துவரை அணுக வேண்டும். நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும். இருசக்கர வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். நீங்கள் சோர்வாக உணரலாம். கண், மூக்கு அல்லது வாய் பிரச்சனைகள் ஏற்படலாம். சில குழந்தைகளுக்கு தோல் வெடிப்புகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு சுவாச பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதே போல கன்னிராசி மற்றும் கன்னி லக்னத்திற்கு அருமையான மாதமாக இருக்கும். உங்களுடைய அடையாளமாக இருக்கும் புதன் பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்துடன் பயணம் செய்ய போகிறார். செல்வ செழிப்பு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவர்களுடான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவார்கள். இனி உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். செவ்வாய் ஆட்சி பலன் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் நீங்கும். கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றை செய்வது நன்மைகளை தரும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுத்துவது உங்களுக்கு சாதகமாக அமையும். முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்துவிட்டு வருவீர்கள். மன ரீதியாக மன தைரியத்தை கொடுக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மைகள் அதிகளவில் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி ஏற்படும். 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சப்பங்க ராஜயோகத்தை பெற்று மூன்றாம் வீட்டுக்கு வந்து குரு பார்வையில் நிற்பதால் அற்புதமான யோகம் ஏற்படும். 12ஆம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். பயணங்கள் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த மாதம் குடும்பத்தில் அன்பு பெருகும்.
குடும்பத்தில் இருந்த இருள் நீங்கும். குரு பகவான் 4 7 குடையவர். 11ஆம் தேதிக்கு பிறகு வக்கரமாகிறார். குடும்பம், கணவன், மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களை 11ஆம் தேதிக்குள் பேசி முடித்துக் கொள்வது மிக மிக நல்லது. அதற்கு பிறகு செய்தால் மெதுவாக நடக்கும். சனி 28ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ரமாக இருந்தால் கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். அதற்கு பிறகு ஸ்லோவாக நடக்கும் ஆரம்பிக்கும். உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் யோகம் அதிகால வேலை செய்யும். இல்லையெனில் இந்த மாதம் யோகம் உண்டாகும். வாக்குஸ்தானப்படி நன்றாக இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி பெறும் யோகத்தை பெறுவீர்கள். அடுத்ததாக எதிர்மறை மனப்பான்மை கொண்டவர்களிடமிருந்து விலகி இருப்பது நன்மைகளை தரும். உங்கள் கொள்கைகளில் உறுதியாக இருங்கள். அலுவலக வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். எந்த பிரச்சனைகளையும் தீர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் காதல் விவகாரத்தில் வேறுபாடுகள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் துணைவுடன் வெளிப்படையாக பேசுங்கள். திருமணமான தம்பதிகள் வேறு எந்த ஈர்ப்புகளையும் தவிர்க்க வேண்டும். திருமணமான தம்பதிகள் தங்கள் பெற்றோரின் ஆதரவை நாட வேண்டும். இது உறவை வலுப்படுத்தும். உங்கள் துணை உங்கள் உறவில் உங்கள் உறுதிப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக புத்திசாலித்தனமாக விஷயங்களை கையாளுங்கள். நீங்கள் ஒரு திருமண முன்மொழிவை செய்ய விரும்பினால் நேர்மறையான பதில் கிடைக்கும். திருமண உறவில் நீங்கள் இருவரும் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மூதாதையர் சொத்து அல்லது வாங்கிய நிலம் தொடர்பான விஷயங்களில் நீதிமன்றம் செல்ல வேண்டியிருக்கும். குழப்பமான சமயங்களில் அல்லது ஏதேனும் பெரிய முடிவுகளை எடுக்கும் போது சிந்தனையும் நலம் விரும்பிகளின் ஆலோசனையும் தேவை. வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மை கிடைக்கும். வேலையில் ஒரு திட்டத்தின் மூலம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்கள் வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் நல்ல செய்திகளை பெறலாம். மேலும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். உதவி தேவைப்படும் ஒரு நண்பர் நிதி உதவி கேட்பார், மறுக்க முடியாது. ஒரு குடும்ப உறுப்பினருக்கு மருத்துவ உதவி தேவைப்படலாம். பங்குகள் அல்லது வணிகத்தில் முதலீடுகள் எதிர்காலத்தில் நல்ல வருமானத்தை தரும். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்காதீர்கள். தொழில் முனைவோருக்கு நல்ல மாதமாக இருக்கும். தோல் பிரச்சனைகளும் சாத்தியமாகும். காது மற்றும் கண் எரிச்சலும் ஏற்படலாம். குறைவான இனிப்புகளை எடுத்துக்கொள்ளவும். அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு சரியான மாதம். இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் சாத்தியமாகும். உங்கள் உணவில் பழச்சாறுகள் மற்றும் காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள். குழந்தைகள் வெளிப்புற நடவடிக்கைகளில் எச்சரிக்கையுடன் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதே போல நல்ல ஆரோக்கியத்திற்காக உங்கள் வழக்கத்தை பின்பற்றுங்கள். நாள் ரீதியாக நன்றாக இருக்கும். உடல்நல பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்புகளை காண்பார்கள். கடந்த கால பிரச்சனைகளை தீர்க்க நல்ல மாதம் இது. திருமணமான தம்பதிகள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயங்களில் முன்னேறுவதற்கு முன் கவனமாக சிந்திப்பதும் நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் துணைவிடம் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உறவில் ஈகோ ஊடுருவ விடாதீர்கள். தனிமையில் இருப்பவர்கள் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்கலாம்.
ஏனென்றால் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு வீட்டிற்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் விரிவாக்க திட்டங்கள் பலனளிக்கும். உங்கள் எதிரிகளை நீங்கள் எளிதாக வெல்வீர்கள். இந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கு மத்தியில் உங்கள் நடத்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும் அதிக பொறுப்பு அல்லது பதவி வழங்கப்படலாம். அதிலும் முக்கியமாக கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு தவறுகளை தவிர்க்க உங்கள் நிதி திட்டத்தை நம்பகமான நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பழைய கடன்கள் ஏதேனும் தீரும். கடனிலிருந்தும் விடுபடுவீர்கள். உங்கள் முடிவை கவனமாக எடுங்கள். நகைகளை வாங்குவது குறித்து நீங்கள் பரிசீலிக்கலாம். நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் வழக்கமான வாழ்க்கையை பாதிக்காது. நண்பர்களுடன் நிதி விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பதும் நல்லது. வீட்டில் ஒரு நிகழ்வில் பணத்தை செலவிடலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீடிக்கும். தொழிலதிபர்கள் வரி தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணைவியுடனான ஒரு குறுகிய அல்லது நீண்ட தூர பயணம் சாத்தியமாகும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் ஒரு வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். இந்த சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் சக்தியை சேமிக்கும் மற்றும் அமைதியாகவும் வலுவாகவும் உணர உதவும். உங்கள் பணிகளுக்கு இடையில் குறுகிய நடைப்பயிற்சி செய்யவும், மென்மையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும், தூக்க பிரச்சனைகள் உள்ளவர்கள் யோகா மற்றும் தியானம் போன்றவை மேற்கொள்ள வேண்டும். அதே போல கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்பட்டாலும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் திடீர் பணவரவும் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வார்கள். தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரர்கள் நீங்கள் கேட்ட உதவியை செய்து தருவார். தந்தை வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடுவீர்கள். உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு தொடர்பு கொள்வார்கள். பாலிய நண்பர்களை சந்திக்கும் சூழல் உருவாகும். அதேபோல் அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். வார பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துடன் வெளியூர் செல்லும் சூழல் ஏற்படும். புதிய நண்பர்களால் புதிய தொழில்களை தொங்கும் நிலை ஏற்படும். திடீர் பணவரவு உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். அதிர்ஷ்ட நாள்கள் 27, 30. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் வேலை செய்யும் இடத்தை தங்களுடைய கோயிலாக கருதுவார்கள். அவர்கள் உழைப்பில் தெய்வத்தை பார்க்கிறார்கள். அவர்கள் மிக நுட்பமாகவும் நியாயமாகவும் செயல்படுவார்கள். அவர்களுக்கு கணக்கு, நிர்வாகம், ஆராய்ச்சி, கல்வி, சட்டம், மீடியா, மருத்துவம் போன்ற துறைகள் ராஜயோகம் தரும்.
அவர்கள் பணியிடங்களில் சாதாரண ஊழியர்கள் அல்ல, அமைதியான தலைவன். கன்னிராசிக்காரர்களின் உழைப்பை சனி கண்ணில் வைத்து சோதிப்பான். ஆனால் இறுதியில் அந்த சனி தானே இவர்களை வணங்குவான். அவர்கள் தாமதமாக உயர்வார்கள், ஆனால் வீழ்ச்சி எப்போதும் அறிய மாட்டார்கள். அவர்களின் வெற்றி ஒரு மரம் போல் மெதுவாக வளரும், ஆனால் நிழல் நிரந்தரம். கன்னிராசிக்காரர்கள் உறவை பொறுப்புடன் கையாள்வார்கள். அவர்களின் துணைவர் தங்கள் மன அமைதியாகவும் அவர்களின் சக்தியாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு மிகுந்த பொருத்தம் உள்ள ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், மகரம். அவர்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு தெய்வீக ஒத்துழைப்பு இருக்கும். அவர்களின் அன்பு குளம் போல அமைதி தரும், ஆனால் ஆழமானது. கன்னிராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் தூண்கள். அவர்களால் வீட்டில் ஒழுங்கு, ஒளி, அமைதி அனைத்தும் நிலைக்கும். அவர்கள் பெற்றோராக இருந்தால் குழந்தைகள் தெய்வீகமாக வளரும். தம்பதியராக இருந்தால் உறவு உறுதியாகும். அவர்களின் இருப்பு குடும்பத்திற்கு ஆசிர்வாதம் போல. இவர்கள் குழந்தைகள் அறிவில், பேச்சில், கலைத்திறனில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். புதன் கிரகத்தின் ஆசியால் அவர்களின் பிள்ளைகள் மிகுந்த அறிவாற்றல் பெறுவார்கள். அவர்களின் சந்ததி குடும்பத்தை உயர்த்தும் விதத்தில் விளங்கும். அவர்கள் குழந்தைகள் கன்னியின் கனவுகளின் தொடர்ச்சி. 2026ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வ அருள் வெடிக்கும் காலம். குரு அவர்களுக்கு மேலே வரும் ஆண்டு. வீடு, வாகனம், தொழில் பிரபலமடைதல் ஆகிய நன்மைகள் தருவான். சனி பாக்கியம் தரும் இடத்தில் இருப்பதால் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு அமைதியானவருக்கு அரச வெற்றி வரும் ஆண்டு. 2026இல் கன்னிராசிக்காரர்களுக்கு வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கும். குரு 9ஆம் இடத்தில் அனுகூலமாக இருப்பதால் தாய்மனையின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீடு வாங்கும் போது பசுமை நிறம், வடகிழக்கு திசை ஆகியவை இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அவர்கள் வாங்கும் வீடு ஒரு கோயிலாக மாறும். சூரியன் மற்றும் புதன் சேரும் காலங்களில் புதிய வாகன யோகம் உறுதி. அவர்களுக்கு பச்சை, தங்கம், வெள்ளை நிற கார்கள் அதிர்ஷ்டம் தரும். கார் வாங்கும் போது திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை தேர்வு செய்தால் அதிர்ஷ்டம் மின்னும். அவர்கள் ஓட்டும் கார் அதிர்ஷ்டம் ஓட்டும் ரதம். கன்னிராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே பல கனவுகள் கொண்டவர்கள். அவர்கள் தியானம், பிரார்த்தனை, இசை, தாவரங்கள் ஆகியவற்றில் மன அமைதி காண்பார்கள். அவர்களுக்கு சிவன், விநாயகர், சரஸ்வதி ஆகிய தெய்வங்களின் அருள் வாழ்நாள் முழுவதும் நிழலாக இருக்கும். அவர்கள் தியானிக்கும் நேரம் தெய்வம் அவர்களை பார்த்து புன்னகைக்கும் தருணம். கன்னிராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில் பின்னோக்கி பார்த்தால் அவர்கள் சாதித்தது எவ்வளவு பெரியது என்பதை உணர்வார்கள். அவர்கள் மறைந்தாலும் அவர்களின் ஞானம், உழைப்பு, ஒளி, பெயர் எப்போதும் நிலைத்திருக்கும். அவர்களின் வாழ்க்கை சூரியன் மறைந்தாலும் ஒளி குறையாத காலை. அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களின் முழு ஜோதிட சக்தி வெளிப்படும் பிரமாண்ட பகுதி. இங்கிருந்து அவர்களின் 12 பாவங்களின் ரகசியம், கிரக அருள் மற்றும் தெய்வீக யோகங்கள் அனைத்தும் வெளிச்சம் பெறப்போகிறது. கன்னி ராசிக்காரர்கள் புதன் ஆட்சி ராசியினர் என்பதால் அவர்களின் முகத்தில் அறிவின் ஒளி எப்போதும் தெரியும். அவர்களின் பேச்சு நுட்பமானது, நடை நேர்மையானது, மனம் சுத்தமானது. அவர்கள் நம்பிக்கையுடன் நின்றால் பிறர் அவர்களை தானாகவே மதிப்பார்கள். அவர்களின் முகம் பேசும், அதில் தெய்வீக நம்பிக்கை தெரியும்.
கன்னிராசிக்காரர்களின் பேச்சில் தங்கம் உள்ளது. அவர்கள் சொல்லும் வார்த்தை நேர்மையானது, ஆனால் அதே நேரம் காயப்படுத்தாதது. அவர்களின் குரலில் புத்துணர்ச்சி உண்டு. அதனால் வேலை, வியாபாரம், கலை எதிலும் வெற்றி உறுதி. அவர்களின் பேச்சே அவர்களின் வங்கி கணக்கு. இவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்கள். ஒருமுறை முடிவு செய்தால் யாராலும் தடுக்க முடியாது. சகோதரர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். சந்தேகம் இல்லாமலும் சொல்லலாம். அவர்கள் தோல்வியை ஒரு பாடமாக, வெற்றியை வழியாக மாற்றுவார்கள். இவர்கள் தாய்மையை மிகுந்த மதிப்புடன் கருதுவார்கள். தாயின் ஆசிர்வாதமே இவர்களின் உயிர் சக்தி. அவர்களுக்கு தாய் வழி சொத்து, நிலம், வீடு என அனைத்தும் கிடைக்கும். அவர்களின் வீடு எப்போதும் சுத்தமானதும் அமைதியானதுமாக இருக்கும். அவர்களின் வீடு தெய்வம் தங்கும் இடம். அதே போலதான் புதன் அவர்களை புத்திசாலிகளாக ஆக்கும். அவர்களின் நினைவுத்திறன், கணித அறிவு, முடிவெடுக்கும் திறன் அனைத்தும் அபாரமானது. அவர்களின் பிள்ளைகள் உயர்ந்த கல்வி, கலை, திறமை ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் யோசனை சோதிட காந்தம் போல. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதிலேயே பெருமை காண்பார்கள். அவர்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் நியாயம் பேசுவதால் வெற்றி அவர்களையே தேடும். சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படும். ஆனால் தியானம் மற்றும் இவர்களை அவர்களை மீட்டெடுக்கும். அவர்களை வெல்ல யாருக்கும் முடியாது. காரணம், அவர்கள் மனம் தெய்வத்தால் காக்கப்படுகிறது. கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது மிகுந்த யோசனையுடன் இருப்பார்கள். அவர்களின் துணைவர் அறிவாளி, அழகான, அமைதியானவர். இவர்கள் உறவை மதிப்பார்கள். அவர்களின் நம்பிக்கை உறவின் வேராகும். அவர்களின் அன்பு ஒளி போல பரவும் நம்பிக்கை. கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் நிகழும். ஆனால் அந்த மாற்றங்கள் நன்மையை தரும் வகையில் மாறும். அவர்கள் பிறருக்கு தெரியாத தெய்வீக பாதுகாப்பு கொண்டவர்கள். அவர்களின் வாழ்க்கை இருள் போல தோன்றினாலும் உள்ளே ஒளியே நிறைந்தது. இதுதான் கன்னிராசிக்காரர்களின் வலிமை. அவர்கள் பிறரால் கிடைக்காத தெய்வ அருளால் திடீரென வந்து சேரும். குருவின் அருளால் 2026க்கு பிறகு புதிய நிலை, பிரபலமடைதல், தெய்வ அனுபவம் அனைத்தும் கிடைக்கும். அவர்கள் நடக்கும் பாதையில் குரு ஒளி பரப்புவான். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின்தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.